ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, யாரிடத்திலும் சொல்லக்கூடாத ரகசியத்தை உன்னிடத்தில் நான் தனிமையாக பேசியே ஆகணும் தங்கமே. உன்னுடைய சூழ்நிலை இப்போது வேறு மாதிரி உள்ளது. மன அழுத்தத்தில் இருக்கிறாய், மனம் நொந்து போய் உள்ளாய். இந்த நேரத்தில் என் பிள்ளையிடம் நான் தனிமையில் பேசியே ஆகணும். கண்மணியே, உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகுது. அந்த அதிசயம் நடக்கப் போகும் இந்த தருணத்தில் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நல்ல இடத்தை பெற வேண்டுமானால், ஒரு நல்ல செய்தியை கேட்க வேண்டுமானால் நீ பலரிடம் இடிபட்டுத்தான் ஆக வேண்டும். கவலைப்படாதே, உனக்கு பெரிய நன்மை, பெரிய பலன் கிடைக்கப் போகிறது. கண்மணியே, நொந்து போகாதே, வேதனை அடையாதே. அந்த எதிராளிகளை நினைத்து மனம் குமுறாதே. நேரத்துக்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாதவர்களே வாழ்க்கையில் அதிக துன்பம் அடைவார்கள். உனக்காக எழுதப்பட்டதை திருத்தி எழுத உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டுதான் இருக்கிறேன் இந்த வாராகித்தாய். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையின் சுவடிகளை திருத்தி எழுதி விடுவேன். உனக்காக நான் எழுதும் தீர்ப்பு விரைவில் நல்லபடியாக திருத்தப்படும். அது நிறைவேற்றவும் படும். அதுவரை பொறுமையாக இரு. உன்னிடம் சில விஷயங்களை கூறட்டுமா? அதனால் தான் நான் சொன்னேன், தனிமையில் உன்னிடம் ஒரு சில ரகசியங்களை கூறியே ஆக வேண்டும் என்று. உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டும் சிந்திவிடு, அது தவறே இல்லை. ஆனால் உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக உன் கண்ணீரை வீணடித்து கொண்டிருக்கிறாய். நீ படும் துன்பங்களை இந்த வாராகித்தாய் அறியாமல் இல்லை. உன் துன்பங்கள் எல்லாம் இனி ஒரு முடிவுக்கு வரத்தான் போகிறது. அதற்கான காலகட்டத்தை இப்போது உன் தாய் உருவாக்கி கொண்டே இருக்கிறேன். இனி அதில்தான் நீ செல்லப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. ஆபத்துகள் எதுவும் வந்தால் அதிலிருந்து உன் வாராகித்தாய் காப்பாற்றி விடுவேன். எப்போதும் இந்த வாராகித்தாய் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதையே நினைச்சுக்கோ. இந்த வாராகித்தாய் உன்னுடனேயே இருக்கிறேன் என்று நினைச்சுக்கோ. இந்த வாராகித்தாய் உன்னுள்ளேயே இருக்கிறேன் என்பதை நம்பு.
நீ என்னை பிரார்த்தனை செய்யும் எந்த நேரமுமே நல்ல நேரம்தான். இப்போது நீ இருக்கும் இடத்திலிருந்தே என்னை வணங்கிக் கொண்டே இரு. என்னை தாயே என்று உரிமையோடு கூப்பிடும்போது ஓடோடி பாதுகாக்கவும் உதவி செய்யவும் நான் உடனடியாக வந்து விடுவேன். உன்னுடைய ஏணி சரியாக சுவர் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தவறான இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்றுவிடும். நல்லா தெரிஞ்சிக்கோ. நான் கொடுக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் மனம் போன போக்கில் சென்று அதை தட்டி கழித்து விட்டாய். அதனால் தான் நீ எந்த பலனையும் அனுபவிக்க முடியவில்லை. இந்த தாய் உனக்காக தீர்வையோ பதிலையோ தக்க தருணத்தில் எந்த ரூபத்தாலாவது வந்து சொன்னால் அதை முதலில் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்து. புரிகிறதா தங்கமே? தவற விடாதே. எந்த வேலையை தொட்டாலும் இது முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்துவிடக்கூடாது. உன்னால் முடியாது என்று சொல்வது யாரோ ஒருவர் எங்கோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். உழைப்பு என்பது கசப்பானதாக இருந்தாலும் அது இனிப்பான சுவையான கனிகளை தரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முடியும் என்று தெரிந்தால் உடனே முயற்சி செய். முடியாது என்று நினைத்தால் அதற்கு உண்டானதை யோசித்து எப்படி செய்யலாம் என்று சிந்தித்து செயல்பட்டு நிச்சயமாக செய்யணும். அடுத்தபடிக்கு செய்யணும். இல்லை முடியாது என்று அந்த இடத்திலேயே நின்றால் எப்படி நல்லது நடக்கும்? ஒரு சில விஷயங்களை உனக்கு எடுத்து கூறத்தான் இந்த ரகசியமாக உன்னிடம் பேச வந்தேன். இந்த தாய் உன்னிடம் நிறைய திறமைகள் இருக்கிறது, உன்னிடம் நிறைய ஆற்றல் இருக்கிறது, உன்னிட்ட நிறைய பலம் இருக்கிறது, உன்னிட்ட நேர்மறை சக்தி நிறைய இருக்கிறது. உன்னுள் இருக்கிறது எல்லாமே நேர்மறை மட்டும்தான். வெகுளித்தனமான பிள்ளை நீ, அப்பாவித்தனமான பிள்ளை. வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்தால் நீ சொல்லுவதெல்லாம் நம்புவாய். மற்றவர்கள் கெட்டது சொன்னால் கூட நம்பி அவர்களுக்காக கெட்டது செய்து விடுகிறாய் நல்லது என்று. வேண்டாம் தங்கமே, புரிந்து செயல்படு. உன்னை பாடாய் படுத்துகிறார்கள் தெரிகிறது. அவர்களிடம் வன்மம் இருக்கிறது. அடாதடியாக அந்த நேரத்தில் உன்னை பிச்சு பிதறி விட்டார்கள். நீயும் எவ்வளவோ அமைதியாக இருந்து கண்கூடாக பார்த்தாய். ஆனால் வீட்டில் வந்து மனம் நொந்து உருகி அழுகிறாய். அந்த நிகழ்வுகளை நினைத்து நினைத்து கவலைப்படாதே.
உன்னை எவ்வளவுக்கு அவ்வளவு கொதிக்க வைத்தார்களோ, என் பிள்ளையான உன்னை நல்ல உள்ளம் படைத்தவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு கொதிக்க வைத்தார்களோ அந்த அனல் என்னிடமும் கொதித்து கொண்டு இருக்கிறது. அவர்களை எப்படி எப்படி எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று கவலைப்படாதே, அமைதியாக இரு. வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு சில இடத்தில் அமைதியும் தேவை, ஒரு சில இடத்தில் துடுக்கு பேச்சும் தேவை. ஆணவம் வேண்டாம். துடுக்கான பேச்சைனா நீ அந்த இடத்தில் தவறு செய்யவில்லை, எனக்கு தெரியும். வயதுக்கு மீறிய பேச்சை பேசிவிட்டார்கள். கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ முடியாது என்று நினைத்தால் அதற்குண்டானதை யோசித்து எப்படி செய்யலாம் என்று சிந்தித்து செயல்பட்டு நிச்சயம் செய்துவிடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இனிவரும் காலம் எல்லாம் நல்லதாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு இரு எப்போதுமே. அப்போதுதான் உன் மனதில் நம்பிக்கை உதிக்க உதிக்க உனக்கு தைரியம் கூடும், துணிச்சல் வரும். என்னால் சாதிக்க முடியும் என்று தினமும் உன் காலையில் எழுதும் போதே உனக்கு தோணும். நிச்சயம் அன்றைய பொழுதும் முழுவதும் நல்லதே நடக்கும் இந்த வாராகி தாயின் ஆசீர்வதித்தால். இப்பொழுது எழுந்திரு தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் சாதிக்கப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு. என் வாராகி தாய் என்னை புரிந்து கொண்டால் எனக்கு நல்லது செய்வாள் என்று நம்பிக்கையோடு எழுந்திரு. நீ தோல்விகளை மட்டும் சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டாய் என்ற அர்த்தம் அல்ல. மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு. எழு, உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகிறது, ஒரு அற்புதம் இருக்கப் போகிறது, நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. நான் நடத்தி காண்பிக்கிறேன். தைரியமாக இரு, துணிந்து எழு, நம்பிக்கையோடு எழு. உன் தாய் நான் இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.